மகர ராசிக்கு அதிபதியே சனி பகவான் தாங்க. நேர்மையான எண்ணம் கொண்டவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்க தான். உழைப்பு மேல அதிகமா நம்பிக்கை கொண்டவங்களா இருப்பாங்க. நிதானமா சிந்திச்சு முடிவெடுக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டாலும் இந்த ராசிக்காரங்க சொல்லலாங்க. பெரும்பாலுமே இவங்க யாருக்கு எந்த துரோகமும் நினைச்சதில்ல, யாருக்கு எந்த கெடுதலும் நினைச்சதில்ல. ஆனா வாழ்க்கையில இந்த நேரம் நிறைய அசிங்கங்கள், அவமானங்கள் சந்தக்கூடிய வாய்ப்பு, ஒரு கண்டங்கள், ஒரு பல கண்டங்களை தாண்டி வந்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது மகர ராசி என்பவர்களுக்கு இந்த நேரம் இல்லாமலே இல்லைன்னு சொல்லலாங்க. சம்பந்தமே இல்லாத எதிரி தொல்லுங்கிறது கொஞ்சம் அதிகமா இருந்திருக்கும். எது எடுத்தாலும் விரயம், அலைச்சல், கொஞ்சம் பண இழப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நீங்க சந்திச்சிருப்பீங்கன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்கள்ல மனசுக்கு நெருக்கமானவங்களாலேயே நிறைய அசிங்கங்களை நீங்க பட்டிருப்பீங்க. உங்க கஷ்டம் என்னன்னு காது கொடுத்து கேட்க கூட ஆள் இல்லாத சூழ்நிலை தான் பெரும்பாலும் நீங்க இருந்திருப்பீங்க. இதுக்கு முன்னாடி எல்லாமே மறக்க முடியாத நிறைய நிகழ்வுகள் உங்க வாழ்க்கையில இருந்துட்டு போகலாம். ஆனா இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது அமையப்போகுதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சில முக்கியமான நல்ல மாற்றம் தரக்கூடிய அமைப்பு, ஒரு சில விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டங்களில் அமைஞ்சிருக்குது. அப்படி பாக்குறப்ப மகர ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகம், எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல நீங்க வழிபடக்கூடிய தெய்வ வழிபாடு என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காண நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மகர ராசிக்காரங்க என்னைக்குமே நீங்க வாழ்க்கையில சும்மா இருந்தது கிடையாதுங்க. ஏதாவது ஒரு விஷயத்த ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே தான் இருந்திருப்பீங்க. உழைப்புங்கிறது அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் மனசு ஒரு நிலையில இல்லாதால எந்த வேலையும் அப்புறம் பார்த்துக்கலாங்கிற ஒரு சிந்தனை தான் இருந்துகிட்டே இருக்குங்க. பெரும்பாலும் மனக்குழப்பம், மனஸ்தாபம் தான் அதிகமா இருந்திருக்கக்கூடிய காலகட்டம். அந்த வகையில நீங்க எதை பார்த்தும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, மனசை போட்டு குழப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. யாருக்கும் பொறுத்த வரைக்குமே நீங்க இப்படிதான் புரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க உங்க வேலையில கவனம் கொடுத்துட்டு வந்தாலே போதுங்க, சிறப்பா இருக்குது. ஒரு தெளிவான முடிவு எடுத்துட்டா போதும், உங்களுக்கு இந்த நேரம் வெற்றி தான். உங்களுக்கு குழப்பமே ஒரு கஷ்டமே இந்த தெளிவான முடிவெடுக்க முடியாத சூழ்நிலை தான், பல குழப்பம் மனசுல இருக்கிறது தான். அதை விட்டுட்டு எதுலையுமே தெளிவான முடிவெடுக்க பாருங்க. ஒரு நிலையில நில்லுங்க, கண்டிப்பா நல்ல பலன் காத்திருக்கக்கூடிய வாய்ப்பு தான். பிரச்சனை, கஷ்டம், துக்கம் எது வந்தாலுமே இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் பார்த்துட்டீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்களில் துணிச்சல் ஒண்ணு மட்டும் போதும். எதையும் எதிர்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் ஒண்ணு மட்டும் இருந்தா போதும், கண்டிப்பா நல்ல மாற்றம் தான். பெரும்பாலும் இந்த சொந்த பந்தம் நண்பர்கள் வகையில உங்களுக்கு எந்த காலத்திலுமே பிரயோஜனங்கிறது கிடையாது. அதனால அவங்கள நினைச்சு வருத்தப்படுத்த வேண்டாம். இனி நடக்கக்கூடிய விஷயத்த நீங்க சிந்திக்க பாருங்க. வீடு, சொத்து, நிலம் சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் அமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க.
மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சாதகமா இருக்கிற மாதிரி தான். ஒரு சில விஷயத்துல நீங்க கவனம் கொடுத்தா கூட வாய்ப்பு இருக்குது. அதாவது கடன் சம்பந்தப்பட்ட விஷயம், பணம் நீங்க ஒருத்தர் கொடுக்கறதா இருந்தாலும் சரி வாங்குறதா இருந்தாலும் சரி கொஞ்சம் அந்த விஷயத்துல கவனமா இருக்க பாருங்க. அதே மாதிரி வேலையில ஒரு சம்பள உயர்வு கிடைக்குது, ஒரு நல்ல மாற்றம் கிடைக்குது, ஒரு புதிய முயற்சி செய்றீங்க அப்படின்னா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நீங்க ரகசியமா தான் வச்சிருக்கணும். மத்தவங்க கிட்ட சொல்லிக்கிறது வேண்டாம். அது உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். ஏன்னா ஏற்கனவே எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் உங்களுக்கு நீங்களே கேடயமா இருந்து உங்க வாழ்க்கையை நீங்க பார்த்துக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு வரீங்களேன்னு ஒரு கண் திருஷ்டி பொறாம பார்வைங்கிறது எந்த காலத்துல இல்லாமல இல்லை. அது இந்த காலத்துல கொஞ்சம் அதிகமா இருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதனாலேயே ஒரு வேளை இந்த காலகட்டங்களில் எல்லாம் சாதகமா இருந்தாலும் அடுத்தடுத்து பாதிப்பு இருக்குதுன்னா அது ஒரு வகையில காரணமா கூட இருக்கலாம். அதனால இந்த விஷயத்துல எல்லாமே கவனம் கொடுக்க பாருங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், குல தெய்வ வழிபாட்டை விட்டுறாதீங்க. இது ஒரு வலுக்கட்டாயமான விஷயம் தான். ஆனா நீங்க கண்டிப்பா குலதெய்வ வழிபாட்டை இந்த நேரம் நீங்க செஞ்சாகணும். குலதெய்வ வழிபாடு செய்ய செய்ய நீங்க என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே நல்லபடியா முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முடிஞ்சா ஒரு முறை நீங்க பழனி திருத்தலத்துக்கு போய் அந்த கந்தவேல் முருகனை நீங்க இந்த நேரம் தரிசனம் செய்ய பாருங்க. நிச்சயமா எவ்வளவு மனவேதனை மனக்குழப்பம் இருந்தாலும் அதை நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டாகக்கூடிய நேரமா இந்த காலகட்டங்கள்ல மகர ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. குரு பலம் சரியா இருக்கிறதால இந்த நேரம் நீங்க சாதிக்கிற நேரம் தான். அதை பத்தி உங்க நீங்க பயப்பட வேண்டாம். இதுக்கு முன்னாடி எந்த கிரக மாற்றம் இருந்தாலும் சரிங்க, இந்த நேரம் குருவோட அமைப்புங்கிறது மகர ராசிக்கு சாதகமா தான் இருக்குது. மனசுல ஒரு திடமான நம்பிக்கை கொண்டு வந்தா போதும், தெம்பை கொண்டு வந்தா போதும், சிறப்பா இருக்குது. இடம் மாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்குங்க. நிறைய பேருக்கு வீடு மாற்றம் ஊர் மாற்றம் செய்யணும்னு ஆசைப்படுவீங்க, அவங்களுக்குமே சிறப்பா இருக்குது. இளைய சகோதர வகையில உங்களுக்கு உதவி கிடைக்கும். அடமானத்துல வச்சிருந்த நகையை மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்பு, அசையும் அசையா சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பு, பழைய வீட்டை புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்பு, கைமருதியா வச்ச நகை, முக்கியமான ஆவணம், இது எல்லாமே தென்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா இந்த காலகட்டம் சிறப்பு தான். ராசிக்கு குரு பார்வை இருக்கிறதால தலைக்கு வந்தது எல்லாமே தலப்பாகையோட போச்சுன்னு சொல்லுவாங்களா, அப்படி பல அதிசயம் நிகழக்கூடிய வாய்ப்புங்கிறது மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம சிறப்பான பதவிங்கிறது தேடி வரும். உத்தியோகத்துல இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. பொருளாதார பற்றாக்குறைங்கிற பேச்சுக்கு இடம் இல்லை. பிள்ளைகள் எதிர்காலம் பத்தின பயப்பட்டிருந்த விஷயங்கிறது உங்களுக்கு நிவர்த்தியாகுங்க. புதுசா வழி பிறக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட காரியம் வெற்றி கிடைக்கும். வீடு கட்டுற யோகம், ரியல் எஸ்டேட், இந்த மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே சிறப்பா இருக்குது. வருமானம் ஒரு பக்கம் இருந்தாலுமே ராகுவோட அமைப்பு கொஞ்சம் செலவு இருக்கதான் செய்யும். ஆனா பார்த்து செலவு செய்ய பாருங்க. பணப்பிரச்சனை பெருசா இல்லை. குடும்பத்துல கணவன் மனைவி கொஞ்சம் கருத்து வேறுபாடு வர வாய்ப்பு இருக்குது. பரஸ்பரம் ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து போனீங்கன்னா, அனுசரிச்சு போனீங்கன்னா எந்த பாதிப்புமே இல்லைங்க. நல்ல பலன் தான். குடும்பத்துல இந்த பாதிப்பு இல்லாம இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க சனிக்கிழமையான மாலையில பொறுத்த வரைக்குமே ஒரு அகல் விளக்கு ஏற்றி நீங்க பிரார்த்தனை செஞ்சுட்டு வர பாருங்க. இந்த பாதிப்புங்கிறது உங்களுக்கு குறையக்கூடிய வாய்ப்பா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே கணவன் மனைவி பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் எந்த பாதிப்புமே இல்லை. கொஞ்சம் மருத்துவ செலவு வந்து போகும். அதனால உடல்நிலையில கவனமா இருக்க பாருங்க. பொறுமை நிதானம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
திருமணமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு நிறைய பேருக்கு கருவுறக்கூடிய ஒரு பாய் பாக்கியங்கிறது அமைப்போகுது. அதே மாதிரி கருவுற்றிருக்கக்கூடிய பெண்களுக்குமே சுகப்பிரசவம் நடக்கக்கூடிய நேரமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் இந்த காலத்துல ஆண் சிசு பிறக்கக்கூடிய நேரம் பெரும்பாலும் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அமைஞ்சிருக்குது. வேலைன்னு வர்றப்ப நல்ல யோக பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துலயுமே உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, கூடுதலான வருமானம் கிடைக்கும், சலுகை கிடைக்கும். வெளிநாடு போகணும்னு ஆசைப்படக்கூடியவங்களுக்குமே அது வெற்றியா கிடைக்கக்கூடிய நேரம் தான். தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டாலுமே தாராளமா இந்த நேரம் சிறப்பான அமைப்புங்க. கிரக அமைப்பு உங்களுக்கு சுப பலத்தோடு இருக்குது. வேலையில ஒத்துழைப்பு கிடைக்கும், நிறைய பேரோட ஆதரவு கிடைக்கும், லாபகரமா அமையக்கூடிய நேரம் தான். கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு புகழ் செல்வாக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே பண உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, நல்ல வரவேற்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு சுக்கிரனோட அமைப்பு இந்த நேரம் சிறப்பு தான். வாழ்க்கையில ஒரு திருப்பம் அமையக்கூடிய நேரம். மனசுல ஒரு தெளிவா உறுதியோட நில்லுங்க. முக்கியமான பதவி கிடைக்கும். இது அரிய சந்தர்ப்பம், தயங்காம பயன்படுத்திக்க பாருங்க. இனி அடுத்து வரக்கூடிய எதிர்கால சிறப்பு தான். எல்லாமே உங்க திறமையால தான் அமைய போகுது. மாணவர்களுக்குமே அற்புதம் தாங்க. முழு கவனம் கொடுத்துட்டு வந்தா போதும், சிறப்பா இருக்குது. விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கும் அற்புதம் தான். இந்த நேரம் அரசாங்க விஷயத்துல உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். பழைய கடன் பிரச்சனை அடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமணமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும். கணவனுடைய அன்பு கிடைக்கும். அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய ஆதரவு கிடைக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துலயும் இந்த நேரம் சிறப்பு தான். அதே மாதிரி சம்பந்தப்பட்ட கிரகங்கள் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் குழந்தை பாக்கியம், திருமண தடை நீங்கக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாமே சிறப்பா இருக்குது. எதிர்காலத்தை பத்தின கற்பனையான கவலைப்படுறத விட தெம்போட தைரியத்தோட பயப்படாம எதுலையும் துணிஞ்சு நில்லுங்க. இந்த காலகட்டம் சிறப்பான பலன் தரக்கூடிய நேரம் தான். ஒரு தண்ணீர் இல்லாத ஒரு நேரமா மகர ராசி அன்பர்களுக்கு, ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. நீங்க பயப்படாம இந்த காலகட்டங்களை துணிஞ்சு செயல்பட்டா போதும், சிறப்பான பலன் தான். ஆனா எல்லா வகையிலும் சிறப்புனாலுமே நிதானத்தை இழந்து இழந்துராதீங்க. பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. இதை விட உங்களுக்கு முக்கியமான விஷயங்கிறது வேற எதுவுமே இல்லைங்க. அதே மாதிரி எதிர்ப்பாளின வகையில கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. நீங்க எப்பயுமே ரொம்ப ஒழுக்கமானவங்க, சுய ஒழுக்கங்கிறது உங்களுக்கு எப்பயுமே நிறைஞ்சிருக்கும். ஆனா சம்மந்தம் இல்லாத வீண் பழிங்கிறது வந்துடும். அதனாலதான் யாருக்கிட்டையும் நெருக்கம் காட்ட வேண்டாம். எதிர்ப்பாளின வகையில கொஞ்சம் இந்த நேரம் நீங்க நெருக்கம் காட்டாம இருக்கிறது நல்லதுங்க. உங்க ஆசை எல்லாமே நிறைவேறக்கூடிய வாய்ப்பா இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இனி உங்களுடைய வாழ்க்கைங்கிறது சிறப்படையக்கூடிய நேரம் தான். தொடர்ந்து பாத்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா மகர ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் வேலை வியாபாரம் எல்லாமே சிறப்பா இருக்குது. புதுசா நீங்க தொடங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். அரசு வழியில எதிர்பார்க்கக்கூடிய விஷயமும் சிறப்பா இருக்குது. சூரிய பகவானால இந்த காலகட்டம் உங்களுக்கு முன்னேற்றம் தாங்க. திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, குருவோட பார்வை இருக்கிறதால செய்யக்கூடிய தொழில் வியாபாரம் சிறப்பு தான். வேலையில நெருக்கடியில நீங்க எதிர்பார்க்கக்கூடிய மாற்றம் கிடைக்கும். கையில பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்துல அமைஞ்சிருக்குது.
நீங்க மனசு வச்சா விட்டதை பிடிக்கலாங்க. நேர்மறை சிந்தனை ரொம்ப ரொம்ப முக்கியம். பயப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு குரு மங்கள யோகங்க. சுபகாரியங்கிறது அடுத்தடுத்து நடக்கும். வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு, நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்பு, புதிய வீட்டுல குடியேறக்கூடிய வாய்ப்பு எல்லாமே சிறப்பா இருக்குது. வியாபாரம் தொழிலுமே இந்த நேரம் முன்னேற்றம் அடையக்கூடிய நேரம் தான். எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது. நீங்களுமே இந்த கற்பனையான கவலையை விட்டுட்டு இனி நடக்கக்கூடிய விஷயத்தை செய்ய பாருங்க. சிறப்பான பலன் கிடைக்கும். சிறந்த முன்னேற்றம், லாபம் தரக்கூடிய வாய்ப்புங்கிறது தாராளமாகவே இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி குழந்தைகள் வழியில ஏற்பட்ட இந்த பிரச்சனை நீங்கக்கூடிய நேரமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. கணவன் மனைவிக்கிடையும் பரஸ்பர அந்யோன்யங்கிறது சிறப்புன்னு சொல்லலாங்க. உள்ளத்துல உற்சாகத்தை கொண்டு வர பாருங்க. பொறுமையா இருங்க, நிதானமா இருங்க. எல்லா செயல்பாட்டிலையும் ஒரு ஆர்வம் இருந்துட்டா போதும், சிறப்பா இருக்குது. ஆனா தேவையில்லாத வாக்குவாதத்தை மட்டும் இந்த நேரம் எந்த இடத்துல ஏற்படுத்த வேண்டாம். இந்த விஷயத்துல கவனமா இருங்க. பொதுவாகவே மகர ராசி என்றவர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு தான். தெய்வத்தோட துணைங்கிறது உங்களுக்கு பக்கபலமா இருக்குது. அதனால மறக்காம குல தெய்வ வழிபாட்டை நீங்க மறக்காம கடைபிடிக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே குருவோட வழிபாட்டை செய்ய பாருங்க. வியாழக்கிழமை நாட்கள்ல குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி இந்த நேரம் வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி பழனி முருகனை ஒரு முறை நீங்க தரிசனம் செஞ்சுட்டு வர பாருங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பலன் தான். நன்றி நண்பர்களே. மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.